இவங்க 16 வருஷம் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. இது இந்தியால நடந்த விஷயம். 2000 காலகட்டத்துல மணிப்பூர்ல இருக்கக்கூடிய இம்பால் அப்படின்ற சிட்டில ஒரு ஆர்மி பர்சனல் போயிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய 10 பொதுமக்களை சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த ஆர்மி பர்சனல் சொன்ன விஷயம் என்னன்னா, இவரு போய் அங்க சுடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஆர்மியோட கேம்ப்ல ஒரு குண்டு வெடிக்குது. அங்க போராட்டங்கள் போயிட்டு இருக்கு மணிப்பூர்ல. அந்த நேரத்துல உடனே இந்த ஆர்மி பர்சனல் அந்த இம்பால் அப்படின்ற சிட்டியை சுத்தி சர்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார் வந்து இந்த குண்டு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்றப்ப ஒருத்தர் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல சர்ச் பண்றப்ப ஒரு 10 பேர் இருந்திருக்காங்க. இவருக்கு என்ன சந்தேகம்னா, அதுல இருக்கக்கூடிய 2-3 பேர் இந்த குண்டு வச்சதுல ஆள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 பேரை சுட்டு கொன்னுடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இவங்க சுட்ட எல்லாருமே பொதுமக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளைம் பண்றாங்க. Armed forces special power act மூலியமா இந்த ஆர்மி பர்சனல் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனே இந்த சட்டம் இருந்தா தானே நீங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு இரோம் ஷர்மிளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, 2 நவம்பர் 2000 அப்ப 2 நவம்பர் 2000 அப்ப இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க உண்ணாவிரதம் இருந்து நீங்க இந்த சட்டத்தை ரிமூவ் பண்ற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் மணிப்பூர் முழுக்க அந்த இம்பால் சிட்டி முழுக்க தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே போராட்டங்கள் அங்கங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை சைலண்ட் பண்ண பாக்குறாங்க. நீங்க சாப்பிடுங்க, தயவு செய்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பாக்குறாங்க, மிரட்டி பாக்குறாங்க. என்னதான் செஞ்சாலுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க. உடனே அவங்க போராட்டத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க இறந்தா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூக்கு வழியா ஒரு டியூப் விட்டு நேசல் வழியா மூக்கு வழியா அவங்களுக்கு அந்த நியூட்ரிஷன் அமைச்சு 16 வருஷம் மூக்கு வழியா தான் அவங்களுக்கு அந்த சாப்பாடு ஆர்மி பர்சனல் வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. எந்த காலகட்டத்திலும் இவங்க இறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே உங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்குது. 16 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது, நம்ம போராட்டம் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நம்ம தேர்தலில் போய் போட்டி போட்டு நம்ம ஒரு பவருக்கு வருவோம், அதுக்கப்புறம் இந்த சட்டத்தை ரிமூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தலெல்லாம் போட்டி போட்டாலும் அவங்க வெற்றி பெறல.